நண்பர்களே, இவ்வளோ நாளாயும் இதைத்தான் இப்படி மாத்துறாங்க அப்படிங்கிறதே தெரியாம இருந்திருக்கேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரியா? மாமா வாழைக்கு போடுறதுக்காக உரமாட்டும் கொஞ்சம் வீட்டு முன்னாடி தட்டி போட, என்னடா இது பார்க்க புண்ணாக்காட்டும் இருக்கேன்னு நானும் கிட்ட போய் கையால கிண்டி கிளறி பார்த்தா ஃபுல்லுமே சிப்பி துண்டு சங்கு துண்டு பொடியா கிடந்துச்சு. கடல்ல இருந்து எடுக்கிறப்ப கல்லாட்டும் இருக்கிறது, காஞ்ச கருவாடாட்டும் பொடி பொடியா பொடிஞ்சு போகுது. இதுல கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நீரை வச்சு தான் பண்ண போறாங்க. நீரை வச்சு பண்றனால தான் இது பேரு நீத்து சுண்ணாம்பு. இந்த பொடியில கொஞ்சமா தண்ணி தெளிச்சு கிளறி விட்டீங்கன்னா தீ கொளுத்தாமலே புகை கிளம்பும். கிளம்புற புகை நம்ம பக்கம் மூக்குக்குள்ள நுழையாம ஆகாசத்தை பார்த்து பறந்து போயிடுச்சுன்னா நம்ம ரச்சப்பட்டோம். அப்படியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க நேரம் ஆக ஆக எரிமலை வெடிக்கிற மாதிரியே அந்த பொடியெல்லாம், அந்த சிப்பி துண்டு சங்கு துண்டு பொடியெல்லாம் பொடிஞ்சு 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 சுண்ணாம்பு பொடியா மாறிட்டு இருந்துச்சு. கேள்வி மேல கேள்வி கேட்டு கடைசியில ஆராய்ச்சி முடிவுல தான் எனக்கே தெரிய வந்துச்சு, இதை தான் சுண்ணாம்பா மாத்துறாங்கன்னே. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல நல்ல சுண்ணாம்பா இருந்துச்சுன்னா அதை தான் வெத்தலை பாக்கு கூட.